பார்த்தீங்கன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி தென்னை மரம் வச்சோம். வரப்பை சுற்றி தென்னம்பிள்ளை போட்டோம். பதினெட்டு புள்ள போட்டோம். பதினெட்டு புள்ளையில் பதினேழு புள்ள வீணாக போயிடுச்சுன்னா அது மழை வெள்ளத்தில் வந்து அப்படியே வீணாக போயிடுச்சு. ஒரு பிள்ளை தான் தப்பிச்சுது. ஒரு பிள்ளைக்கு தான் சொல்லுவாங்கள்ல, ஒரு பிள்ளையை வச்சு பார் அதிகமாக வளர்ந்து பார்க்கும். அதேமாரி ஆனால் அதை வச்சாலும் தானாக வளராது. அதை சுற்றிக்கணும் இந்த மாதிரி மண் அணைக்கணும், வரப்பு கட்டணும். இதை பாருங்கள், நல்லா வரப்பு கட்டணும். எப்படி கட்டிருக்காங்க பார்த்தீங்களா? பாருங்க, அப்படி தான் கட்டணும். இதேமாரி கட்டிட்டா நல்லா அருமையாக இருக்கும். ஆனால் அதுமாரி உரகட்டி இதை வருதா இங்கே பாருங்கள். இதெல்லாம் வந்து சும்மா உரகட்டுன்னு நினைக்கிறீங்க. இது கீழெல்லாம் வெறும் மருந்து வச்சுருப்போம் நிறையா. அரிக்கக்கூடாது, இதுக்காகக்கூடாதுன்னு. இதேமாரி அந்த வளர்ந்துருக்கு பாருங்க, இதேமாரி வந்திருக்கும். மரத்தை நாங்கள் களை எடுத்துக்கிட்டே இருப்போம். சுத்தமாக இருந்துகிட்டே இருக்கணும். எங்களுக்கெல்லாம் மர களைலாம் சுத்தமாக இருந்தால் தான் காய்ப்பு தன்மை இப்படி இருக்கும். நல்லா பாருங்கள் நண்பர்களே, மரம் எவ்வளோ கிளியராக இருக்குது, துல்லியமாக வச்சுருக்கோம் பாருங்கள். நல்லா பார்த்துங்க, நல்ல விவசாய நண்பர்கள் எல்லோரும் பாருங்கள். மரத்துக்கு கீழே எதுவுமே இல்லாமல், பண்ணாடா கிண்ணாடா எதுவும் இல்லாமல் சுத்தமாக கிளியர் பண்ணி வச்சுருக்கோம். அதனால தான் குறும்பை எதுவுமே ஒட்டாது, நல்லா ஈல்டு வரும். நல்லா பாருங்கள், நல்லா பார்த்துங்க. குறும்பை வச்சுட்டு பாருங்கள், பாலை விட்டுருக்கு பார்த்தீங்களா? நல்லா தெரியுதுங்களா வீடியோ? நல்லா பாருங்கள், நல்லா பாருங்கள். அது என்ன சொல்கிறேன்னா, ஏதாவது நாங்கள் வந்து இதை அரிச்சிட்டு உடனே என்ன செஞ்சிடுவோம், மேலே மஞ்சத்தூள் போட்டு விட்ருவோம். மஞ்சத்தூள் உப்பையும் கொட்டி விட்ருவோம் சைடில். மட்டைக்கு மட்டை போடணும், உப்பும் மஞ்சத்தூளும். அப்போ தான் வந்து எந்த வண்டும் அடிக்காது, எந்த கரையும் ஏறாது, எதுவுமே ஏறாது. நமக்கு தேங்காய்க்கு தேங்காய் சேஃப்டியாக இருக்கும். எண்ணெய் குறும்ப வச்சாலும் கொட்டாது. நல்லா கவனமாக எடுத்துக்குவோம். அதனால் potassium maximum potassium urea D A P அப்படியே கொஞ்சம் அப்படியே அப்படி கீழே வாங்க. வந்து ஒரு ஆறு அடிக்கு தள்ளி, அது வேறு லேசாக ஆறு அடினா ஒரு அடி ஒரு அடி வச்சுங்க. மரத்துலேருந்து ஒரு அடி ஒன்றரை அடி வச்சு லேசாக ஒரு ஆறு அடிக்கு தான் நோண்டணும். நோண்டிட்டு கொஞ்சம் பொட்டாசியமு பொட்டாசியம்னா யூரியா டிஏபி கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு எல்லாத்தையும் கலந்து அது கீழே நல்லா நோண்டிட்டு மண்ணை போட்டு மூடிடணும். மூடிட்டு நீங்கள் தண்ணியை விட்டிங்கன்னா ஓடுற தண்ணி வைக்கிறப்பெல்லாம் தான் தண்ணி எடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த ஈரம் காற்றுக்கிட்டே இருக்கும். அது வந்து மரத்துக்கு குளுமையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். காய்ப்பு தன்மை நல்லா இருக்கும். தண்ணியும் நல்லா குடிக்கிறதுக்கு அவ்வளோ இனிப்பாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், எப்போவுமே சரி செய்கிறதை நல்லா செய்வோம். விவசாயத்தை நம்ம நல்ல முறையாக செய்கிற மாதிரி ஒவ்வொரு மரமும் நமக்கு நல்லது, நல்ல மகசூலை கொடுக்கும். தென்னை மரம் வைக்கிறது பிரச்சனை இல்லை, அது எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்குதோ அந்த அளவுக்கு ஈல்டு கண்டிப்பாக கொடுக்கும். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற அனைத்து உள்ளவங்க விவசாய நண்பர்களும் வேளாண்மை நண்பர்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் M S media zero eight support பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.